அரை மணி நேரம் டைம், யாரும் அணைக்க கூடாது. மாடு பிடிக்கிறவனை யாரும் தடுக்க கூடாது. உங்க சொந்த மாடா இருக்கக்கூடாது. இல்லைன்னா வெளியேற்றிடுவோம்.
அவனியாபுரம் எஸ் எம் கேரளா விக்கி பிரதேச மாடுப்பா பரிசுன தம்பி. அவனியாபுரம் எஸ் எம் கேரளா விக்கி பிரதேச மாடா தம்பி. வாசியர் சரியா?
தம்பி இறங்குங்க.
கரெக்டு தானா?
கீழே இறங்கி பாருங்க.
பரிசு அண்ணா, பரிசுன பரிசு.
இறங்குங்க.
அவனியாபுரம் எஸ் எம் கேரளா விக்கி பிரதேச மாடு.
ஏய் லட்சுமணா, லட்சுமணா,
ஒரு கட்டிலு, ஒரு கட்டிலு, ஒரு ஆறு தம்பி, ஒரு ஆள் கொடுங்க தம்பி.
நம்மளே இறங்க சொல்லிடுவாங்க.
அவனியாபுரம் எஸ் எம் கேரளா விக்கி பிரதேச மாடு செம்பொன் நெருஞ்சி விழா குழுவின் சார்பாக ஒரு கட்டில். மாடு திருப்புங்க, மாடு திருப்பிருக்கும். ஆஹா தம்பி, அனைவருக்கும் மனமாற எந்த பொங்கல் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சிறப்பான குடி விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆறு நேரம் மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே போன வர தண்ணி வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணே தண்ணி வாங்கி ஒரு கட்டு. சூப்பர் தம்பி. பிடி திருப்தி இல்லை தம்பி. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பிடி திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றது. ஒரு முயற்சிக்கு மன ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. விருதுநகர் மாவட்டம் பாப்பனம் மூன்று சம்பளம் எடுப்பா. பரிசு மாற்றி சொல்லுங்க. எனக்கு குழப்பறாங்க அவங்க.
இங்கனையா வந்து காலை வைக்கணும்.
விருதுநகர் மாவட்டம் பாப்பனம் மூணு கணக்கு சம்பளம் எடுப்பா. என்ன சொல்ல சொல்லுங்க. ஒரு கட்டில் சூப்பர் தம்பி. ஒரு நாள் யாருக்கும் பரிசு இல்லை, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். போங்க எல்லாத்துக்கும். ராஜன் மாடு ஒரு டவர் போனு. விருதுநகர் மாவட்டம் மாங்குளம் ராஜேந்திரன் மாடுப்பா. ஒரு டவர் போனு. சிவகங்கை விழாக்குழுவின் சார்பில் டவர் போனு. ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு பாலமாடு வடவுத்துறை கேள்வி கண்ணன் மாடு. ஆஹா சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. ஆறுமை ஆறுமை ஆறுமை. சூப்பர் தம்பி சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. ஆஹா
டேய், யாரு மாட்டு வாழ பிடி?
மாடு புல் மாடு தம்பி, வா.
நாற்பத்தி நாலு வெளியே.
மாடு புல் மாடு தம்பி, வா தம்பி.
மாட்டுக்காரங்க.
சொல்லுங்க டக்குன்னு டக்கு பரிசு சொல்லுங்க. ஒரு கட்டிலு. அண்ணா கவர் அண்ணே அண்ணே கவர் ஊத்துருங்க. அண்ணே கவர் ஊத்துருங்க. இழுக்கவரை ஊத்துருங்க, இழுக்கவரை ஊத்துருங்க.
முன்னூர் சீமை கிழக்கு சங்கிலி முருகத்தேவர் மாடு. மாட்டின் பேர் காடு. ருத்ரகாண்ட பாருங்க, பாத்துக்க. ஒரு கட்டுல ஆஹா காலிகள் மாடு வெற்றி பெற்றது.
மாடு கம்டே கம்டே அங்க போ, கோயிலுக்கு திரும்ப வந்து
பரிசு பரிசு. ஒரு கட்டிலு, ஒரு கட்டிலு. விருதுநகர் மாவட்டம் புளியவளம் கருப்பணசாமி தென்னரசு மாடுப்ப. மாடு வெற்றி பெற்றது.
கம்டே
ஒரு வயது கட்டிலு. செம்பூர் விழாக்குழுவின் சார்பாக
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே ஒரு நிமிஷம் விழாக்குழு அந்த நூத்தி இருக்கு பாருங்க.
சார் சார்
வெளியே ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க.
விருதுநகர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி ராசா மாட்டின் பேர் கருப்புப்பா.
வெளியே போயிரு. எப்ப அவர் அந்த பையனை வெளியே அனுப்பிச்சு விடுப்பா, ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சு விடுங்க.
தம்பி ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள். தட்டூர் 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 தட்டூர்.
டேய் பத்தி விடுப்பா. மாட்டுக்கார இறங்கி பத்து.
அண்ணா நம்மளோட கமிட்டி கொஞ்சம் பின்னாடி பரவாயில்ல போங்கண்ணே. சூப்பர் ஆறுமே ஆறுமே விட்டுறாங்க. சூப்பர் சூப்பர். ஆஹா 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 ஆறுமே. மாடு புரியுது. வீர முயற்சி வாழ்த்துக்கள். வாங்க. கருப்பு நாடு ஏற்ற தம்பி திருச்சி சார். ஆஹா தம்பி உள்ளுக்குள்ளேயே ஆட்டம் போடுது.
ஏய் போய் போய்ங்க. ஆமா டேய் தம்பி
தம்பி தம்பி மாட்டு நீங்க டிஸ்டர்ப் பண்ணாத.
பேருக்கார உடச்சிட்டாங்களா? பின்னாடியா? ஏய் வாலண்டியர்ஸ் ஃபுல்லா பின்னாடி போங்கப்பா.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஸ்ரீ அருவிமலை கருப்பசாமி கோயில் மாடு.
உடச்சி
அருவிமலை கருப்பசாமி கோயில் மாடுப்பா.
பத்தி விடு. ஏய்
மாடு பத்திடுவாங்க
சொல்லு.
தம்பி. நம்மளுடைய விழா கமிட்டி கருப்பசாமி கோயிலுக்கு பின்னாடி ஆள் போக சொல்லுங்க. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஸ்ரீ அருவிமலை கருப்பசாமி கோயில் மாடு ட்ரெஸ்ஸிங் போக தம்பி.
ஆ பாருங்களேன்.
ஆனா எனக்கு கொஞ்சம் கவுரு போட்டு விடுங்கண்ணே, கவுரு போட்டு விடுங்க.
ஏய் கவரை போட்டு இழுத்துப்பா. ஏய்
வாங்க, உங்க மாடு நல்ல மாடு தான். மாட்டுக்கு கொஞ்சம் கவுரு போடுங்கண்ணே.
கவரை போட்டுரு.
அண்ணா அண்ணா தயவு செய்து பிடிக்காதீங்க. ஒதுங்கிற ஒதுங்க. அண்ணா இந்த மாடு பிடிக்காதீங்கண்ணே. அண்ணே மாடு பிடிக்க கவுரு போட்டுருங்க. வாங்க அப்போ இங்க வாங்க.
ஏய் நல்லா நன்றி.
எல்லா மாடுமே அவுக்கணும் சரிங்களா? வாங்க வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு வாங்க. போதும் அண்ணா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. வாங்கண்ணே. அண்ணா எனக்கு கவுரு போடுங்க.
மாட்டுக்காரர் என்ன வச்சுற பத்துங்கடா.
அண்ணா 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 இங்க ஒரு அண்ணா இங்க பாருங்க. அண்ணா கம்மா சரிக்காதீங்க அண்ணா. ஒரு சில கவுரு மாடு எப்படி வரும்? விருதுநகர் மாவட்டம் முத்தூர் ராஜேந்திர மாடு. மாட்டின் பேர் சுருளிப்பா.
மாடு பத்துல மாடு பத்துவ. இல்ல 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 அண்ணே, இந்த மாட்டு கவுரு போட்டுருவானே. வாங்க அண்ணே, தயவு செய்து அண்ணே கவுரு போட்டுருவானே. அண்ணே அண்ணே கவுரு போட்டுரு, கவுரு போட்டுருங்க அண்ணா. விலைக்கு வாங்க அண்ணே. அண்ணா கொஞ்சம் பால் விடுங்க அண்ணா. விலைங்க விலை. அருமையான நடைபெற்று ஒரு வாரம் கட்டுங்க. வடவப்பட்டி மாவீரன் தோனி கணேசன் சார்பாக மாலவ நாச்சியார் மாடுப்பா குட்டம் அரிப்பா. அருமையான மாடு. ஆஹா சூப்பர் விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. முனிச்சாலை நாட்டாளர் பிரகாஷ். ஆஹா சூப்பர். இல்ல இல்ல அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. நாயர் நீலமய கோனார் நினைவாக அம்புக்குளம் வடிவ பெருமாள் கோயில் மாடு தம்பி. ரோசா பூ குலுங்குது,
கேட்டேன் இது மாதிரி போவாங்கன்னு.
ரோசா பூ குலுங்குது.
தம்பி நான் இன்னொரு தடவை சொல்லியிருக்காரு.
அம்மா அம்மா உங்களை பாராட்டி செம்பொன் நெருஞ்சி விழாக்குழு சார்பாக ஒரு வயல் கட்டி கொடுத்தாச்சு. சூப்பர் தம்பி, விட்டுறாங்க. ஆடுமை ஆடுமை ஆடுமை. Super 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 super. மாடு புளிமாடு தம்பி வாங்க. மாடு புளிமாடு. மாடு நன்றிகள் வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் கருப்புசாமி கோயில் கருப்புசாமி மாடுப்பா.
இறங்கி விடுங்க, இறங்கி விடுங்க.
சிவகங்கை மாவட்டம் கருப்புசாமி மாடுப்பா.
சிறப்பு முறை சொல்லியாச்சு, இறங்கி.
ஊர் பேர் சொல்லுங்க அப்ப வாங்க. உங்க ஆசையில் ஆயம் கிடைக்கும்.
இது கட்டில் இதுக்கு
முத்தூர் தேவர் மகன் பூமி தேவர் மாடுப்பா.
கண்டுபிடி.
தம்பி பாதையை மறைக்காங்க சார். பண்ணிக்கலாம். சூப்பர். மாறும் சாமி மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டி நாடு நடிகர் டாக்டர் சந்தனகுமார் மாடுப்பா. மாட்டின் பேர் சந்தனம். முடிஞ்சா எடுத்து பூசிக்க. வெள்ளாளப்பட்டி மதுரை மாவட்டம் அழகு நாடு நடிகர் சந்தனகுமார் மாடுப்பா. சந்தனம் எடுத்து பூசிக்க.
ஆமா.
மாடு வெற்றி பெற்றது. ஆடு தம்பி இங்க வாங்கிக்கோ. கட்டில் கட்டில வாங்கிக்கோ. கட்டில மாடுப்பா. ஒரு டயர் மாடு வெற்றி பெற்றது. மரம் அனுசரி முத்தாறு மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு பூமாடு தம்பி வாங்க.